என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனமாகிய மன்னாவினால் நம்மை போஷிக்கின்றார். நீங்களும் இந்த டுடேஸ் விக்டரியின் மூலமாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வசனத்தினால் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். அதற்காக நான் தேவனை மனதார ஸ்தோத்திரிக்கின்றேன். வருகிற நாட்களில் கூட ஆண்டவர் சில பரிசுத்தவான்களை எப்படி நடத்தினார் என்று வேதத்திலிருந்து நாம் படிக்க போகிறோம். அதில் ஒன்று நீங்களும் நானும் நேசிக்கிற தாவீது. இந்த தாவீதை குறித்து வேதம் முழுவதிலும் எங்கு படித்தாலும் இருதயம் பரவசமாகின்றது. சரி, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வேத பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நீ போன இடத்திலெல்லாம் உன்னோட இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். இந்த அற்புதமான வார்த்தை தாவீதை குறித்து தேவன் சொன்ன வார்த்தை. தாவீது ஆடுகளின் பின்னே நடந்த ஒரு மேய்ப்பன். முந்தின வசனம் அதை சொல்லுகிறது, வாசிக்க விரும்புகிறேன். இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து. ஆண்டவர் ஆடுகளின் பின்னே நடந்த ஒரு சாதாரண மனிதனை ஆட்டு மந்தையை விட்டு எடுக்கிறார். கூடவே சொல்லுகிறார், நீ போன இடமெல்லாம் உன்னோட இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை உனக்கு தந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அற்புதமாய் இருக்கிறது இந்த வேத பகுதி. ஆண்டவர் தாவீதை ஆட்டு மந்தையை விட்டு எடுக்கிறார், போன இடமெல்லாம் கூட இருக்கிறார், சத்துருக்களை நிர்மூலமாக்குகிறார், பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை தருகிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் உண்மையாகவே தேவனை நேசிப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையின் நிலைமை எவ்வளவு கீழாக இருந்தாலும் தேவன் உங்களோட கூட இருப்பார். போகிற இடமெல்லாம் கர்த்தர் உங்களோட கூட வருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். பூமியில் உள்ள பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை உங்களுக்கு நிச்சயமாய் தருவார். அதற்கு கீழாக வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு கீழ்ப்படுத்தினேன், இப்பொழுதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்று தேவன் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய சித்தமுடையவராயிருக்கிறார். நீங்கள் எங்கு சென்றாலும் கர்த்தர் கூட வருகிறார். நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு விரோதமா எழும்புகிற சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்துவாராம். கூடவே உங்களுக்கு ஒரு வீட்டையும் கட்டுவாராம். ஒரு மனிதன், ஒரு மனுஷி தேவனை உண்மையும் உத்தமமாய் சேவிக்கும் பொழுது அந்த ஒரு மனுஷனுக்கு தேவன் செய்கிற காரியங்கள் பெரிய காரியங்கள்.
ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல படிக்கிறோம், தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உன்னோடு கூட நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று. நீங்கள் தான் உங்கள் குடும்பத்தில் ஒரு தாவீது. உங்கள் நிமித்தம் கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் பெரிய காரியங்களை செய்வார். தாவீதை போல தேவனை உத்தமமாய் பின்பற்றுவீர்கள் என்றால் தாவீதை உயர்த்தினது போலவே தேவன் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். இந்த ஆசீர்வாதம் உங்கள் சிரசிலே தங்கும்படி உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, எங்கள் முற்பிதாவாகிய தாவீதின் வாழ்க்கையிலே ஆடுகளின் பின்னாக நடந்த அவரை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து ஆண்டவரே அவரோடு கூட இருந்து கர்த்தர் அவரை உயர்த்தி பூமியில் உள்ள பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை கொடுத்து ஆண்டவரே அவரை ஆசீர்வதித்து அவருடைய பெயரை பெருமைப்படுத்தி ஆண்டவரே அவருக்கு ஒரு வீட்டையும் கட்டினீரே. இவ்வளோ நன்மைகளை ஒரு தனி மனிதனுக்கு செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ போன இடமெல்லாம் நான் உன்னோட கூட இருந்து என்று நாங்கள் வாசிக்கிறோமே. நாங்கள் எங்கெல்லாம் செல்கிறோமோ அங்கெல்லாம் எங்களோடு கூட வருகிறீர். தாவீது வனாந்தரத்திற்கு சென்ற பொழுது நீங்களும் வனாந்தரத்துல கூட இருந்தீங்கப்பா. யுத்தத்திற்கு சென்ற பொழுது அங்கேயும் கூட இருந்து தாவீதின் யுத்தங்களை நீங்க நடத்துனீங்கப்பா. இன்றைக்கு என் வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒரு தாவீதை போல எப்படிப்பட்ட பாதைகளின் வழியாய் கடந்து சென்றாலும் கர்த்தர் கூடவே இருந்து பூமியில் உள்ள பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை அவர்களுக்கு தரப்போகிறதற்காய் உங்களுக்கு நன்றி. தாவீது கருளின நிச்சயமான கிருபைகளை உங்களோடு கூட நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துவேன் என்று ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்றில் சொன்னது போலவே இவர்களோடும் நித்திய உடன்படிக்கை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, தேவன் தாவீது கருளின கிருபைகளை நிச்சயமாய் உங்களுக்கும் தருவார், உயர்த்துவார், பெயரை பெருமைப்படுத்துவார், போகிற இடமெல்லாம் கூட வருவார். எவ்வளோ ஒரு பெரிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நீங்கள் இந்த செய்தியை கேட்டு ஆசீர்வதிக்கப்படுவது போல பிறருக்கும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். May God bless you.